அனைவருக்கும் வேலை கேட்டு,
அனைவருக்கும் வேலை கேட்டு,
அனைவருக்கும் கல்வி கேட்டு,
அனைவருக்கும் கல்வி கேட்டு,
போதை இல்லா தமிழகம்,
போதை இல்லா தமிழகம்,
போதை இல்லா தமிழகம்,
போதை இல்லா தமிழகம்,
சுகாதாரமான குடிநீர் கேட்டு,
சுகாதாரமான குடிநீர் கேட்டு,
சுகாதாரமான குடிநீர் கேட்டு,
சுகாதாரமான குடிநீர் கேட்டு,
கிழக்கு மண்டல பேரவை, பேரவை
AIYF பேரவை
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
AIYF பேரவை,
AIYF பேரவை
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் கோவை கிழக்கு மண்டல மாநாடு இன்று நடைபெற்றது. இந்த மாநாட்டில் சுமார் 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டார்கள். 29 பேர் கொண்ட மண்டல குழு தேர்வு செய்யப்பட்டு இந்த மண்டல குழு அமைப்பாளராக தோழர் மணிகண்டன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இம்மாநாட்டில் கோவை மாநகர் பகுதி மக்களின் நலன் சார்ந்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கோவை கிழக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட சிங்காநல்லூர் பகுதியினுடைய பேருந்து நிலையம் முன்பு நீண்ட காலமாக அரசு நடத்தக்கூடிய மதுபான கடை இருக்கிறது. அதை அப்புறப்படுத்த வேண்டும் என அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் தொடர்ச்சியாக போராடியும் இதுவரை அந்த மதுக்கடை அப்புறப்படுத்தவில்லை. ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அந்த மதுக்கடையை அப்புறப்படுத்தக்கூடிய முயற்சியில் இறங்க வேண்டும் என ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதேபோல சூயஸ் மற்றும் பாதாள சாக்கடைக்காக குழிகள் தோண்டப்பட்டு கோவை மாநகரில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக ஏற்படுகிறது. ஆகவே தமிழ்நாடு அரசும் மாநகராட்சி நிர்வாகமும் தோண்டப்பட்ட குழிகளை உடனடியாக மூடி சாலைகளை சீரமைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல கோவையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை ஈசா யோகா மையம். இந்த ஈசா யோகா மையம் சட்டவிரோதமாக செயல்பட்டு வருகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அந்த ஈசா யோகா மையத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள் திரும்புவதில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. அதே போல ஈசா யோகா அறக்கட்டளையில் ஒரு தகன மேடை அமைத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கிற போது ஒரு கோவில்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல எதுக்கு தகன மேடை என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அந்த ஈசா யோகா மையத்தினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவ் அவர்கள் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அப்ப இதன் மீதெல்லாம் சட்ட ரீதியான எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. அது பழங்குடி மக்களுக்கு சொந்தமான நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்ததோடு மட்டுமல்லாம ஒரு சட்டவிரோதமாக அந்த ஈசா யோகா அறக்கட்டளையை நடத்தி வருகிறார்கள். ஆகவே இதன் மீது தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் நீதித்துறையும் ஒரு கடுமையான விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் என ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே போல கோவை மாநகரத்தில் உள்ள பெரும்பான்மையான பள்ளி கல்லூரிகள் மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதற்கு பேருந்து வசதிகள் இல்லாமல் அவதிப்படுகிறார்கள். ஆகவே எந்தெந்த பள்ளிகளில் பேருந்து வசதிகளை அதிகமாக செய்து தர வேண்டுமோ அத்தகைய வசதிகளை எல்லாம் தமிழ்நாடு அரசும் மாநகராட்சி நிர்வாகமும் கோவை மாவட்ட நிர்வாகமும் செய்து தர வேண்டும் என பல்வேறு தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிலையில் இந்த பகுதியில் இந்த இயக்கத்தை கட்டி காத்த கொண்டிருக்கும் மணிகண்டன் அவர்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பாக பணியாற்றுகிறார். கோவை மாவட்டத்திலேயே வந்து ஏஐஒய்எஃப் வந்து கிழக்கு மண்டலத்தில் கொஞ்சம் நிறையா நல்லா செயல்படுதுங்கிறது வந்து இது ஒரு எடுத்துக்காட்டாக நான் நினச்சி இந்த இயக்கம் மீண்டும் மீண்டும் புத்துணர்வு பெற்று மீண்டும் மிகப்பெரிய போராட்டங்களை சந்தித்து சீரோடும் சிறப்போடும் வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய சூழலில் எவ்வளவோ பணி இருந்தும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய பேரவையில் கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதலாளிகள் என்ன சொல்றாங்க, அவங்க முதலாளிகள் என்ன நிர்ணயிக்கிறாங்களோ அதை அரசு வந்து தன்னோட கொள்கையாவோ தன்னுடைய விதிகளாவோ எடுத்து செயல்படக்கூடிய அரசா நம்ம வந்து மாறிட்டு இருக்கு. அப்ப நம்ம அதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு இளைஞர்களுக்கு நேரம் இருக்கணும் இல்லையா? அதை நோக்கி நம்ம சிந்தனை இருக்கணும் இல்லையா? அந்த சிந்தனையை ஒருநிலைப்படுத்தி நம்மளுக்கு இது நடக்குது, இதெல்லாம் அநியாயம், இது நியாயம், இந்த அநியாயத்துக்காக நம்ம குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான நேரத்தையோ அந்த சிந்தனையோ நம்ம செலுத்த விடாம பண்றதுக்காக திட்டமிட்டே உருவாக்கப்படுகிற பிரச்சனைகள் வந்து அதிகமா யார் மேல குவியுதுன்னா இளைஞர்கள் மேல. ஒரு சாதாரண ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறது ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த குழந்தைக்கு ஒரு பால் வாங்குறதுல பாலோட விலை வந்து அதிகமாயிருச்சு. அத்தியாவசிய பருப்பு, அரிசி, காய்கறிகள் விலை, எண்ணெய் விலை அதிகமாயிடுச்சு. ஏன் வந்து எண்ணெய் பயன்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டாங்க, எண்ணெய் நாங்களாம் சமைக்கிறது இல்லைன்றாங்க. பூண்டு ஏன் பயன்படுத்துறீங்கன்னா நாங்களாம் பூண்டே சாப்பிட்றது இல்லைன்றாங்க. அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல, தெரியுமா? நிதியமைச்சர் சொல்றாங்க. அப்படிங்கும்போது மற்ற மக்களை பத்தி சிந்திக்கிறவங்களா தானே அரசு மட்டத்துல இருக்கணும். அப்ப அந்த தலைவர்கள் அந்த மாதிரி இல்லை அப்படிங்கும்போது அவங்க வேலையின்மையை உருவாக்கிட்டு கல்வியையும் வந்து ஒரு எட்டாக்கனியா ஆக்கிட்டாங்க.
இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இளைஞர் குழுக்களை ஒருங்கிணைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட முதல் இளைஞர் அமைப்பு நமது AIYF தான்.
இந்த AIYF தொடங்கப்படுவதற்கு முன்பு இந்தியாவில் பல்வேறு இளைஞர் அமைப்புகள் இருந்திருக்கிறது. அந்த அமைப்புகள் எல்லாம் அந்தந்த மாநிலங்களில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை கொண்ட குழுக்களாகத்தான் இருந்தது. அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் தான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்ட முதல் இளைஞர் அமைப்பு என்கிற பெருமையை நாம் பெற்றிருக்கிறோம்.